என்னுடைய கையில ரெண்டு வாட்சஸ் நீங்க பார்க்கலாம். ஒன்று அனலாக், இன்னொன்று டிஜிட்டல். இன்றைக்கு டைம் பார்க்கிறதையும் தாண்டி வாட்சஸ் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆஃப் ஸ்டைலா மாறிடுச்சு. எத்தனை வெரைட்டிஸ், எத்தனை பிராண்ட்ஸ், எவ்வளவு பிரைஸ் பிராக்கெட்ஸ். அதுவும் செலிபிரிட்டிஸ் போடுற வாட்சஸ் நம்ம கேள்விப்படுறோம். 1 crore, 3 crores, 5 crores, இப்படி எக்ஸ்பென்சிவான வாட்சஸும் உலகத்துல இருக்கதான் செய்யுது. ஒன்று நான் ரியலைஸ் பண்ணேன், பணம் கொடுத்து உலகத்திலேயே விலை உயர்ந்த வாட்சை நம்ம வாங்கலாம், ஆனா நேரத்தை வாங்க முடியாது. Somebody said time is very precious. நேரம் விலையேற பெற்றது. அதனாலதான் வேதம் நம்மை வலியுறுத்துகிறது, நேரத்தை பிரயோஜனப்படுத்துங்கள். The Bible advises us to redeem the time. My friend, it's just one life. இது ஒரு வாழ்க்கை. இந்த நேரம், time is precious. Let's put it to good use. நேரத்தை பிரயோஜனப்படுத்த தேவன் நமக்கு உதவி செய்வாராக, ஞானத்தை அருளுவாராக. தகப்பனே, இதை பார்க்கிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் இந்த ஞானம் வெளிப்படட்டும். ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். இவர்கள் தலைகளை உயர்த்தும், கம்பீரமாய் இருக்கட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.